ஓம் சரவண பவ நற்பவி. ஹலோ மக்களே, என்னுடைய நிலைவாசல் கோலம் இதுதாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 3 மணிக்கெலாம் எழுந்துட்டேங்க. நேற்று டூர் போயிட்டு வந்த டயர்டு எனக்கு, ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அலாரம் வச்சுட்டு 3 மணிக்கெலாம் எழுந்துட்டேங்க. எழுந்து நிலைவாசலில் போயிட்டு மஞ்சள் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் வச்சு தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டுவிட்டு அப்புறம் மதங்க நான் வந்து வழிபாடுகளை மேற்கொண்டேன். நாங்கள் எந்த பூவுமே வாங்கலைங்க. நேற்று ஐயனுக்கு போட்ட பூவோடு தான் இன்றைக்கி நான் வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டேன். இன்றைக்கி தான் மக்களை பூ வாங்கிட்டு வரணும். நாளையிலேருந்து தான் ஃப்ரெஷ்ஷான பூவை போட்டு ஐயனை வழிபாடு பண்ண முடியும் மக்களே. இன்றைக்கி எனக்கு டைம் இல்லைன்றதுனால என்னால் வாங்க முடியல மக்களே. எனக்கு அற்புதங்கள் நிகழ்ந்ததுன்னு சொல்லிட்டு சொன்னால என்ன அற்புதன்றதை கேளுங்க மக்களே. நேற்று நான் டூர் போயிட்டு வந்ததில் பார்த்தீங்கன்னா விநாயகர் எருக்க விநாயகர் இருந்தாருங்க. அவரை வாங்கிட்டு வந்தேன் நான். அந்த கோவில் ஸ்தலம் பார்த்தீங்கன்னா பொன்னைன்ற ஒரு ஊருங்க. அந்த ஊரில் வந்து நவசித்தி விநாயகர் இருக்காங்க. அவங்கள போய் பார்த்துட்டு வழிபட்டு தான் வந்து அந்த வீடியோலாம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் மக்களே. அப்புறமா ஒன் பை ஒன் நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து 23வது நாள் ஐயனருளால் நிறைவேறப்பட்டதுங்க. அந்த எருக்க விநாயகர் வாங்கிட்டு வந்தாங்க. அங்கேயே அருகம்புல்லும் கொடுத்தாங்க. அவரை வச்சு நான் இன்றைக்கி வழிபாடுகள் மேற்கொண்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலுங்க எனக்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. வள்ளிமலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூ ஒன்று எனக்கு கிடச்சிது. அங்கே எல்லாம் சித்தர்கள்லாம் பறிச்சிட்டு இருந்தாங்க. அந்த பூ வந்து வெள்ளை கலரில் இருந்தது. என்ன பேருன்னு சொல்லிட்டு கேட்கலான்னா வாய் வருது. ஆனால் என்னால் கேட்டால் சொல்லுவாங்களான்றதும் தெரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் கேட்க கிடையாதுங்க. அந்த பூவில் ஒரு 4 பூ பறிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேன் பூ சொல்லிட்டு சொல்லுவாங்கல்லங்க, ரெட் கலரில் இருந்தது. அந்த பூவும் பறிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தேங்க. எடுத்துகிட்டு வந்தால் சரி ஏதாவது ஒரு ஸ்தலத்தில் வைக்கலான்னு நினச்சேன். ஆனால் எனக்கு நினைவே இல்லை, அதை நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து அந்த வேல் வழிபாட்டில் வேல் மேலே வச்சேங்க. வேலில் வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்க சொல்ல பாருங்கள் மக்கள், அழகாக அந்த பூ வந்து வேலிலேருந்து அழகாக கீழே விழுந்து எனக்கு வந்து காமிச்சு கொடுத்தது. இப்போ நினச்சேன் அந்த வள்ளிமலையில் எடுத்துகிட்டு வந்த பூ வந்து இங்கே வீட்டில் வந்து தான் வழிபாடு பண்ணணும்னு இருந்திருக்கு போல இருக்குது. அது பகவானுடைய அருள்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டேங்க. இன்றைக்கி என்னுடைய வழிபாட்டில் நடந்த உண்மை இது. அது வீடியோவில் தெரியுதா என்னன்ற விஷயம் எனக்கு தெரியலைங்க. ஆனால் இதுதான் நடந்தது இன்றைக்கி. இனி உங்களுக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையும் ரெகுலராக வந்துடும் மக்களே. நேற்று டூர் போனதுனால தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. மற்றபடி எந்த விஷயமும் இல்லை. டூர் நாங்கள் எந்தெந்த ஊர் போனோம், எப்படிலாம் போனோம், அங்கே என்னென்ன நடந்ததுன்ற விஷயங்களும் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன் நான் அப்லோட் பண்ணிவிடுவேன் மக்களே. எல்லா ஸ்லோகங்களும் சொல்லி தான் மக்களே நான் இன்றைக்கி முடித்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை சோமவாரன்றது சொன்னதுனால நான் எப்பவும் சொல்கிற மாதிரி சிவபுராணம் வந்து சொல்லி தாங்க முடித்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் விரத முறையில் தாங்க இருக்கோம். விரதத்தை இருந்து அதுக்கப்புறம் வழிபாடுகளை மேற்கொள்வோம் மக்களே. இன்றைக்கி ஈவினிங் மேலே ஒரு 6 மணிக்கு மேலே தான் நாங்களே சாப்பாடே சாப்பிடுவோம். அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன் பாருங்கள் மக்களே. அந்த வள்ளி தாயாரை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆனந்தமாக தான் இருந்தது. நீங்களும் ஒரு தடவை அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க மக்களே. என்னென்ன நடந்ததுன்றதை உங்களுக்கு நாளையிலேருந்து கண்டினியூவாக நான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணிடுறேன். இன்றைக்கி டைம் இருந்ததுன்னா இன்றைக்கி பண்ணுவேன், இல்லைன்னா நாளைக்கு கன்ஃபார்மாக பண்ணிவிடுவேன் மக்களே.
இன்றைக்கி எனக்கு என்ன ஸ்பெஷலுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வள்ளி தாயாருடைய குங்குமமும் ஐயனுடைய விபூதி பிரசாதம் தாங்க. நான் வந்து வள்ளிமலையில் வாங்கிட்டு வந்ததை எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி நான் வச்சது எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்ததுங்க. பாருங்கள், என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து 23வது நாள். வள்ளிமலையில் இருக்கிற பகவானை பார்த்துட்டு தாயாரை பார்த்துட்டு அவங்களுடைய பிரசாதம் எனக்கு கிடச்சதுன்னு நான் நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருந்தது. போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.